ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் தான் போயிருக்கோம். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்த நாள் கிடையாது. கரெக்டாக two thousand twenty five December thirty one போயிருந்தோம். என் பையனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை ட்ரெயினில் போகணும் ட்ரெயினில் போகணும்னு சொல்லிட்டு. நானுமே அந்த பொட்டானிக்கல் கார்டன் சொல்கிறாங்களே எப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்க்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வாட்டியுமே போய் பார்த்தோம். அப்போ அங்கே வந்து ஏதோ ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணியும் கொஞ்ச நாள் வந்துட்டு நிறைய பேர் நிறைய போயிட்டு இருந்தாங்க. எங்களையுமே போய் பார்க்க சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு. நாங்களும் போகணும் போகணும்னு நினச்சோம். என் ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்கிறதுனால போக முடியல. ஸோ அதனால் டிசம்பர் மாதத்தில் போகணும் தான் இருக்குது போல், அதனால் போயிட்டோம். என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே கூப்பிட்டு போனது. இந்த ரயில்வே கேட்டை பார்த்து, ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த தண்டவாளத்தெல்லாம் காட்டிகிட்டு இருந்தார். அவன் அவனுக்கு எல்லாம் இந்த பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஏன்னா அவன் வந்து செல்லில் அதிகமாக பார்க்குற வீடியோவே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயினு, பஸ்ஸு, அது மாதிரி இதெல்லாம் பார்த்துட்ருப்பான். ட்ரெயினில் உட்காந்து ஒரு பயமும் கூட, எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ட்ரெயினில் போகலாமா அப்பா, ட்ரெயினில் போகலாமா அம்மா, ட்ரெயினில் போகலாமா பாப்பா, ட்ரெயினில் போகலாமா அப்படி தான் கேட்டுட்ருப்பான். அந்த ட்ரெயினில் உட்காந்துட்டு அவன் ஃபேஸ் பார்க்கணுமே, அப்படியே ஒரு மாதிரி பயந்த மாதிரி உட்காந்துட்டு வந்தான். எங்களுக்கு மேலே எல்லோரும் ட்ரெயினில் உட்காரதுக்காக அவ்வளோ வெயிட்டிங்கில் இருந்தாங்க. நாங்கள் வந்து சேட்டர்டே போனதுனால அவ்வளோ கூட்டம் கிடையாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கார்டன் உள்ளே போகிறதுக்கு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீ. அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே டென் டென் ருபீஸ் வந்துட்டு. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் டிக்கெட் வாங்கிட்டு தான் நாங்கள் உள்ளே போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இது வந்து தாவரவியல் பூங்கா சொல்லுவாங்க. நிறைய மரம் அழகழகாக இருந்துச்சு. அது உள்ளே போகும்போதே அவ்வளோ ஒரு சுத்தமாக நல்ல ஒரு சூப்பரான வைப்பாக இருந்துச்சு. அது எப்படின்னு என்ன சொல்ல, அப்படியே இயற்கை வளமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு மரங்களும் கிளி சவுண்டும் அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. இதை சுற்றி பார்க்கறதுக்குமே வந்துட்டு ஒரு கார் மாதிரி வச்சுருக்காங்க, அதுலேயுமே கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. நாங்கள் நடந்தே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் போகல. நெக்ஸ்ட் டைம் போனால் அதில் ஒரு வாட்டி போகணுன்னு எனக்கு ஆசை. என் பையனுக்கு இந்த கார்டனை விட்டு வெளியே வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, அங்கேயே இருக்கணும், அதுவும் அந்த ட்ரெயினில் போயின்னே இருக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வாட்டி கூட்டிகிட்டு போனோம். ஃபஸ்ட் டைமும் செகண்ட் டைமும் நடு சீட்டில் உட்காந்துட்டு போனோம். தேர்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்ட் பண் மிஷினுக்கு பக்கத்துலேயே இருக்கும்ல, அந்த சீட்டில் உட்காந்துட்டு போனோம். அது ஜாலியாக இருந்துச்சு. இது உள்ளே ஒரு குட்டி குகை மாதிரி இருக்குது. அது உள்ளே போகும்போது எல்லோரும் ஒரு மாதிரி கத்துறாங்க, நல்லா இருந்துச்சு அதுவுமே. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃபிஷ் இதுவும் இருக்குது, அதுவுமே போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதாவது ரொம்ப இல்லை, ஆனால் பார்க்குற மாதிரி கொஞ்சம் ஃபிஷ்ஷு, ஆமை அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ரயில்வே ஸ்டேஷனு.
அப்படியே ப பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் விட்டுட்டு எல்லோரும் அதில் ஏறி போகிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசை. பிடி டீச்சர் கூப்பிட்டு வந்திருந்தாங்க பசங்களுக்கு இந்த பூங்காவை சுற்றி காட்டுறதுக்காக. என் பையனுக்கு வந்து இறங்குனதுமே மனசே சரியில்லை. ஏன்னா அப்பா திரும்பவும் போகலாம் அப்படி கூப்பிட்டான். சரி ரெண்டாவது டைம் கூப்பிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் போயிட்டு அப்படியே மீன் கண்காட்சியெல்லாம் கொஞ்சம் சுற்றி காமிச்சிட்டு அங்கே கொஞ்சம் தண்ணி அந்த வாட்டர் இதெல்லாம் வச்சுருந்தாங்கள்ல அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோன்னு இந்த வீடியோவில் இருக்குது, அப்படி நீங்களும் பாருங்கள். கூடவே வந்துட்டு விளையாடுறதுக்கு அங்கே சர்க்கஸு, ராட்டினம், ஊஞ்சல் அதெல்லாம் இருந்துச்சு. அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பையனை வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பி மூடுக்கு கொண்டு வந்தோம். கடைசியாக அந்த இதை விட்டு வரும்போது அவருக்கு ஒரே அழுகை, அங்கேருந்து போகக்கூடாது அங்கேயே விளையாடணும், இப்படி இப்படியே சமாளித்து நாங்கள் கூப்பிட்டு வந்தோம். யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பொட்டானிக்கல் கார்டன் வந்திருக்கீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாண்டிச்சேரியிலேருந்து இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு போய் போயிருந்தேன் நான். எனக்கே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தது.
தெரியாது.
தெரியுது ஒரு மேலே பட்டு தெரியல. இதில் குட்டியாக ஒரு வீடு.
மூந்திர ஏய்,
மீன் பார்த்தாச்சு, சூப்பராக இருந்துச்சு மீன்.
அவளை கிட்ட போய் நிக்காதீங்க.
கிட்ட போ, நான் இங்கே தான் நிற்கிறேன். சரி, அப்பா கிட்ட போய் நில்லு.
இங்கே நில்லு,
இங்கே வாடா, ட்ரெயின் வருது வர்றா.
இங்கே நில்லு. டாட்டா காட்டு.
டாடா இது
ட்ரெயின். ம் ட்ரெயின். டாட்டா காட்டு, பாய் சொல்லு.
பாய் சொல்ல.
என்னாச்சு?
என்ன செப்பல் கைட்டு கூடாது, இங்கெல்லாம் போடு, பூச்சி இருக்கும் இங்க.
அகைன் செகண்ட் டைம் போனோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்பயுமே வந்து நடு சீட்டில் தான் உட்காரதுக்கு எங்களுக்கு இடம் கிடச்சிது. நான் வந்துட்டு அந்த இன்ஜின் பக்கத்து சீட்டில் உட்காரணுன்னு ஆசை. ஒருத்தவங்க ஃபேமிலியாக வந்துட்டு அப்படியே சண்டை போடுற மாதிரி நீங்கள் பின்னாடி போங்கன்னு எங்களை அனுப்பிவிட்டாங்க. கடுப்பாயிடுச்சு. சண்டை போடலான்னு நினச்சேன், எதுக்கு இதுக்கெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக சண்டை போடணுன்னு சொல்லிட்டு அதே செகண்ட் சீட்லேயே உட்காந்துட்டு போனோம். எல்லோரும் வந்திருக்காங்க, பெரியவங்கலேருந்து சின்ன பசங்கலேருந்து இந்த ட்ரெயினில் போகணுன்னு அவ்வளோ ஒரு ஆசை. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இதில் என்னென்னா, அவர் வந்து இதெல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக உட்காந்து போகிறதுலாம். எனக்கோசரம் என் பையனுக்கோசரமே இதில் வந்து உட்காந்துட்டு வந்தார். அவருக்கு வந்து அவர் பார்க்கணுமே என்ன சே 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 அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குகையை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஒரு சவுண்டு, குகைக்குள்ளே போகிறேன்னு. கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், அது உள்ளே போகும்போது அது ஒரு ஜாலியாக இருக்குது. அந்த சத்தத்தோடு போகும்போது எல்லோரும் அப்படியே ஒரு வைப்பாக கத்துறாங்க. ரெண்டாவது டைமே போயிட்டு திருப்பி அப்புறம் கொஞ்ச நேரம் அவனை சர்க்கஸ்லாம் விளையாட வச்சுட்டு அப்புறம் மூணாவது வாட்டியும் போனோங்க. போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். வர்றதுக்கு ஆறு மணிக்கு அஞ்சரைக்கே என்னவோ தான் நாங்கள் அந்த கார்டனை விட்டு வெளியே வந்தோம். அது வரைக்கும் அது உள்ளேயே சுற்றி சுற்றி என் பையன் வர்றதுக்கே விருப்பமே இல்லை, அதுக்குள்ளேயே விளையாடணும், அந்த ட்ரெயினில் போயினே இருக்கணும்னு சொன்னான். விட்டா அந்த ட்ரெயின்லேயே கூட பண்ணணும்னு சொல்லுவான் போலது. ஏன்னா அந்த ட்ரெயின்லேருந்து அவனுக்கு இறங்கணுன்னாவே கஷ்டமாக இருக்குது. எங்கள் பாப்பா வந்து கையை சப்பிட்டு அவள் மாட்டுன்னு வேடிக்கை பார்த்துட்டு வந்தா. என்னவோ புதுசாக ஒன்றுத்துல கூப்பிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தா அவ. இந்த மாதிரி பசங்களை வந்துட்டு ஒரு ஒரு இடம் கூப்பிட்டு போகும்போது அவங்களுக்கு அவங்கள வச்சு நம்மளும் அதில் பயணிக்கும் போது நல்லா இருக்கு இல்லைங்க.
ட்ரெயின் வந்தாச்சு. ஏ சூப்பர் சொல்லு. ம், பயம். தனிகா
இதுல எங்கம்மா போய் நீ ஃப்ரண்ட்ல உட்காரு.
போலாமா? போலாமா? போலாமா?
இதுக்கு மேலாம் விட மாட்டாங்க. வா வா, வேற ட்ரெயின்ல போலாம்.
போ, இதுல இருப்பான் நைட்டு ஃபுல்லா. ஏய் ம்.
இரு, அவனே ஏறுவான்.
ஏறு ஏறு, போதும் போதும். வா, மறுபடியும் வரியா? வா. என்னாச்சு? நான் பிடிச்சிக்கிறேன் வா. யானை யானையில் போறியா? அங்கே யானை கூட யானையில் போலாம். யானை அங்கே போறியா? இது தம்பி இருக்கிறான். ம், வா வா.
ஏய் சைன்.
வா.
ஓ சாரி சாரி. தம்பி இருக்கான் பாருடா, தம்பி இருக்கான்டா, தம்பி இருக்கான்டா. ஏய் சூப்பர்.
வா வா. உட்காரு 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 உட்காரு. தண்ணி வேற ஜாலியாக வரும். பாய்.
பாய் பாய்.
ஏ மரம் தண்ணியில்.
பாய். பாட்டு போடுறதுக்கு எத்தனை தடவை வந்து இறங்கி. நாலு தான் ஆகுது மணி. ஆ, நாலு தான், நாலு தான் ஆகுது.
நாலு தான் ஆகுதா?
அஞ்சரை வரைக்கும் தான். விட்டா இதுலேயே சுத்தி சுத்தி வருவார் போல இருக்குது.
இறங்கு பிரஜன், இறங்கு.
இரு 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 இரு.
வா பிரஜன் வா. டே அடி வாங்க.
ஆ வா போலாம். சரி, ட்ரெயின் போ, ட்ரெயின் போட்டோம். விட்டா இங்கேயே இருப்பார் போல இருக்குது.
கழுத்தை பிடிச்சி வெளியே போன தடுத்தனாலும் போக மாட்டான்.
பாய் சொல்லு தனிக்கா. பாய்.
ஏந்திரப்பா, வா, ட்ரெயினுக்கு போலாம் வா. வா. அண்ணன் என்ன நான் வித்த காட்டுறான் பாருமா. இங்கே செட்டில் ஆயிடும் போலங்க. வா.
வா வா வா, வடே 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 வடே.
இங்கே வீடு கட்டிடலாம் போல. குத்த விடாம.
ம், இங்கே கட்டுறதுக்கு கொடுப்பாங்களே.
வா பிரஜான். பிரஜான், பாயில வைக்கூடாது.